திருத்தமிழ் வாழ்க வாழ்க திருத்தமிழ். சகோ வணக்கம்.
வர இருக்கும் புதிய தலைமுறைக்கு நான் உங்கள் தமிழ் சார். அதாவது சிலர் கேட்குறாங்க, இந்த கடவுள் பேரால் சண்டை போட்டுக்கிறாங்களா, அவங்களுக்குலாம் சொர்க்கம் கிடைக்குமா செத்துட்டா? இந்த போர், தர்ம யுத்தம் இப்படி நிறையா மதங்களில் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது வச்சுங்க, கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நரகம் சொர்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அது கிடைக்குமா கிடைக்காதது அப்புறம் போவோம். அதாவது இது ஏழாவது ஜென்மம் நமக்கு, சரிங்களா? இந்த உலக வாழ்க்கை இந்த ஏழுன்னு வச்சுங்க. இப்போ எட்டாவதுக்கு போகணுன்னா, எட்டாவது ஜென்மத்துக்குன்னு போனால் அதுதான் சொர்க்கம். அது வந்து இந்த சொர்க்கத்தை தொடர்ந்து இறைவனை தொடர்ற மாதிரி இது வச்சுங்க. அப்படி ஒருவேளை இதில் போயிட்டுன்னு வச்சுங்கன்னா, அப்புறம் அதுக்கப்புறம் சொர்க்கம்னா ஹெண்டிங் முடிஞ்சு போச்சு. அமைதியாக இறைவன் எப்படி அமைதியான நிலையில் ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி அமைதியாக சாந்தியாக இருக்கிறானோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையும் ரொம்ப சாந்தி ஆகிடும். அதாவது அதனால தான் மனிதன் வந்து இந்த போதை மாதிரிலாம் இது அமைதியாக சாந்தி தூக்கம் இந்த மாதிரி நிலையில் போகும் பொழுது அது ஒரு சொர்க்கத்துக்கு கொண்டு போன உணர்வை நம்ம இங்கே வாழ்கிற வாழ்க்கையில் அனுபவிக்கிறோம். இதுதான் மெயின் சொர்க்கம், சரிங்களா? இது முடிஞ்சிச்சு. இந்த ஏழுக்குள்ளே இருக்கிறது என்பது நரகம் சொர்க்கம் கலந்த ஒரு இது. ஆனால் இது ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும், மழை நீர் மாதிரி. மேலே தண்ணி போயிட்டு மழையாக போய் திரும்ப திரும்ப போயிட்டு இது ஒரு ரீசைக்கிள், இதுக்கு அழிவு கிடையாது. அதாவது நம்மளோட ஏழாவது ஜென்மம் நரகம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஏதோ ஒரு உயிரினம் போய் அப்படியே மறுபடி மறுபடியும் ஏதேதோ மாறி அப்படி புழு பூச்சி அப்படி இப்படி போய் எத்தனை உயிர்கள் இருக்கோ அதெல்லாம் தாண்டி மறுபடியும் ரீப்ராசஸ் ஆகி ரீசைக்கிள் ஆகி நம்ம ஒரு வகையான நரகத்தையோ அல்ல சொர்க்கத்தையோ இது வாழ்கிற வாழ்க்கையில் அனுபவிப்போம். அதாவது நாயாக பிறந்தா நல்ல நேரத்தில் பிறக்கும்னு சொல்லுவாங்கள்ல, சில நாய் மாளிகையில் பிறந்துட்டு நல்லா அனுபவிக்கிறதும், தெருவில் கல்லடி படுறதும், இந்த மாதிரி பல இதில் ஏற்றம் இறக்கங்கள் எல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி இந்த உலக வாழ்க்கையில் தான் நரகம் சொர்க்கம் என்ற ஒரு கலவையான ஒரு நிலை இருக்குது. அப்போ அந்த சொர்க்கம் கிடைக்காது. ஆனால் இந்த இதில் தான் இந்த நரகம் கிடைக்கும். அதான் இது ரொம்ப வேதனையாக மறு ஜென்மம் ஒன்று வந்துச்சுன்னா, அதை இதுக்குள்ளேயே நரகம் மறுபடியும் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா, ஏன்னா இந்த அறிவு உயிர் சாவாது. அதே மாதிரி இந்த அறிவு உயிரை வந்து நீங்கள் தனியாக எடுக்கவும் முடியாது. அது நம்ம உடம்புக்குள்ளே எங்கே இருக்குன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. மூளையில் இருக்குன்னா சரி, மூளையை விட்டுட்டு இதயத்தை எடுத்துட்டா அப்படின்னு பிரிக்க முடியாது. ஆனால் இந்த உடம்பே போனதுக்கப்புறம் அந்த அறிவும் உயிரும் உயிர் வாழும், அது அனுபவிக்கும் எல்லாமே, அதுக்கு எல்லாமே தெரியும். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு புழுவாயிட்டிங்க வச்சுங்க, அதில் நீங்கள் ஒரு நரகத்தை அனுபவிச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும். ஐயோ நான் துடிக்கிறது எல்லாமே, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு அந்த உலக மறுபடியும் மனித ஜென்மம் எடுத்து தான் வரணும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு, இல்லைன்னா போகவே முடியாது.
அப்போ இதில் வந்து நான் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, முஸ்லீம்களுக்கு மறுவாய்ப்பு கிடையாது. அவங்க வாழ்கிற வாழ்க்கையில் அந்த 5 கடமைகள், கடமை தான் மெயின். நான் கடமையை மத்தி மட்டும் தான் சொல்கிறேன். அந்த கடமைகள் என்ன அவங்க அது அவங்களுக்கு தெரியும். அதில் வந்து பணக்காரங்களாம் ரொம்ப கஷ்டம், ஏழைங்களுக்கு தான் ரொம்ப நல்லது அதில். ஸோ அது இருக்கட்டும். மற்றவங்களுக்கு மறுஜென்மங்கள் இருக்குது, வாய்ப்பு கிடைக்கும். சரி, நீ இந்த தப்பு பண்ணிவிட்டு நம்ம நரகத்துக்கு போய் மறுபடியும் ரீசைக்கிள மனிதனாவா, ஏன் இந்த இது கஷ்டப்பட்டு இந்த ஜென்மத்தை நம்ம ஏன் விடணும்? இதுலேருந்து நம்ம அந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு பார்க்கணும். அவன் புத்திசாலி. இல்லை இந்த வாழ்க்கையில் நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னா, சரி மறுஜென்மமாவது அந்த மறுஜென்மம்னு சொல்கிறாங்களே, அந்த புழு பூச்சா பரிணாமம் மறுபடி போகிறது, அது ஏன் நரகம் மாதிரி அனுபவிக்கணும்? அதையும் ஒரு சொர்க்கமாக மாற்றலாமேன்னு கூட மாற்றிக்கலாம். அது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இதுதான் நரகம் சொர்க்கம். அப்போ யுத்தத்தில் சண்டை போடுறது, ஒரு அப்பா அம்மா பிள்ளை அண்ணன் தம்பிங்க சண்டை போடுறது, நாட்டுக்காக அது இதுன்னு அடிச்சுக்கிறது, இப்போ பிலஸ்தீன் இஸ்ரேல் ப்ராப்ளம்லாம் இருக்குங்களா, அந்த மாதிரிலாம் இது பண்ணுறது எல்லாமே இருந்தாலும், இதெல்லாம் இருந்தாலும் இவங்கெல்லாம் இதனாலலாம் சொர்க்கத்துக்கு போக முடியாது. இறைவனை தொடர்றதுக்கு ஒரு தகுதி இருக்குது. அது இறைவனை போல ஒரு தகுதி இருக்குது. அந்த தகுதிக்கு மனிதனை போகிறோன்னா அந்த இடத்த தொட முடியும். மற்றபடி இந்த ரீசைக்கிள்லே நீங்கள் ஒரு நரகத்தையும் சொர்க்கத்தையும் பார்க்கலாம். இதுதான் இந்த இது எல்லோருக்கும் MOMdad எனக்கு சொல்கிறாங்க. நான் வந்து இது வந்து ஆன்மீகம் குள் அறிவியல் இருக்குது. நான் இன்னொன்று பி டு நோ ஸ்க்ரீன்னு அறிவியலுக்குள் ஆன்மீகம்னு இன்னொன்று போடுவேன், பி டு நோ ஸ்க்ரீன். ஆனால் இதில் MOMdad சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதில் பி டு நோ ஸ்க்ரீனில் பார்க்குறேன்னு சொல்லுவேன். ஏன்னா அது அறிவியல் சம்மந்தப்பட்டது, அது பார்க்க தான் முடியும். ஏன்னா அது நம்பாது, MOMdad பேசுகிறாங்க கடவுள் பேசுகிறாங்கன்னா. ஆனால் ஆன்மீகம் நம்பும். ஸோ நீங்கள் யோசிங்க. ஓகே, பாய்.